வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 3ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியை பல்வேறு தரப்பினரும், குறிப்பாக முன்னரான ஆட்சிகளில் இருந்திருக்கக்கூடியவர்கள், முன்னர் இருந்திருக்கக்கூடிய ஆட்சிகளில் இருந்து மக்களுக்கு இனவாதத்தை பரப்பி இருக்கக்கூடியவர்கள் அந்த அரசாங்கத்தை தோல்வியடைய செய்து வெட்கி தலைகுனிய வைத்து உலகெங்கும் கடன் பெற வைத்து பல்வேறு இன்னல்களுக்கு உட்படுத்தியவர்கள் இன்று தற்போது இருக்கக்கூடிய அரசை குறை கூறுவதை பார்க்க முடிகிறது. அதே போல பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய நிலைப்பாடுகளை தற்போதைய அரசுக்கு வெளிப்படுத்துவதையும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்வதையும் பார்க்க முடிகிறது. அவற்றை நாங்கள் இன்றைய பத்திரிகைகளில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் அரசு மட்டுமல்ல, ஜனாதிபதி மட்டுமல்ல, பிரதமர் மட்டுமல்ல, அதே போல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மாத்திரமல்ல, வர்த்தக அமைச்சர் கூட, வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். மாவீரர்களை நினைவேந்த தமிழர்களுக்கு முழு உரிமை உண்டு என்கின்ற விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படக்கூடியவர்கள் யார், அவர்கள் எவ்வாறு நிறுத்தப்படுவார்கள் என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. மாகாண சபை முறைமை அகற்றலை ஏற்க முடியாது என்கின்ற விடயங்களை மனோ கணேசன் பதிவு செய்திருக்கிறார். அவை சார்ந்த விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க இருக்கிறோம். அதே போல ஒதியமலை படுகொலை நினைவேந்தல் இடம்பெற்றிருக்கிறது. அது 40வது ஆண்டு நினைவேந்தலாக இருக்கிறது. ஆனால் அதுவரை எந்த விதமான நீதிகளும் இந்த விடயங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதே மிகவும் வேதனைக்குரிய விடயம். இவ்வாறு பல விடயங்களை இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே முதலில் உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமையப்பெற்றிருப்பது அதிகார பகிர்வு வேறு, சம உரிமை வேறு, ஜேவிபியின் டில்வினுக்கு மனோ பதிலடி என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. மாகாண சபை முறைமையை நீக்கப் போவதாக கூறிக்கொள்ளும் டில்வின் சில்வா, அதிகார பகிர்வு என்பது வேறு, சம உரிமை என்பது வேறு என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம் இன்று தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் எம்பிக்களின் சலுகைகள் ஜனாதிபதியிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை சமர்ப்பிக்கும் போது அங்கே பிரதமரும் இருந்திருக்கிறார். உயர் நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி ஒருவரே இதற்கு பொறுப்பாக இருந்து இந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். எனவே இது சார்ந்த விடயங்கள் பேசப்படுகிறது. ஆனால் எந்தவித காரணங்களுக்காகவும் எம்பிக்களினுடைய சலுகைகளை ரத்து செய்யவில்லை என்கின்ற விடயங்களை அரசு நேற்று தெரியப்படுத்தி இருக்கிறது. அதனையும் நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம். இனிவரும் நாட்களிலேயே இதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுமே தவிர ரத்து செய்யப்பட மாட்டாது என்கின்ற விடயங்களும் பேசப்படுகிறது. ஒதியமலை படுகொலை நினைவேந்தல் உணர்வு பூர்வம் என சொல்லப்படுவதான செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது முல்லைத்தீவு ஒதியமலை கிராமத்தில் இலங்கை இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்ட 32 தமிழர்களின் 40வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று உணர்வுபூர்வமாக இடம்பெற்றிருக்கிறது. பிரபாகரன் பிறந்த நாள் புலிக்கொடி வழக்குகள் ஜூலைக்கு தவணை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து கைதானவர்கள் மற்றும் சந்தேக நபர்கள் போன்றோருக்கு ஜூலை மாதம் தவணையிடப்பட்டிருக்கிறது. அது குறித்து அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. புலிகளை எதிர்ப்போரையே அரசு கைது செய்கிறதாம் அரசு பொதுஜன பெரமுன இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறது. பிரபாகரனுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பதிவுகளை மேற்கொண்டவர்களை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பிரபாகரனை கடவுள் என கும்பிட்டவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை என பெரமுன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டியிருக்கிறது. பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான சாகர காரியவசம் மேலும் பல விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். மக்கள் மத்தியில் குரோதத்தை விதைப்பதற்கு ஜேவிபியினர் சமூக வலைதளங்களை பயன்படுத்தினர். போலியான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்பி அரசியல்வாதிகளின் வீடுகளை தீக்கிரையாக்குவதற்கு வழிவகுத்தனர். ஆனால் தற்போது ஆட்சி அதிகாரம் அந்த கட்சியினருக்கு கிடைத்துள்ள நிலையில் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களை ஒடுக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சமூக ஊடக செயற்பாட்டாளர்களை கைது செய்யப்படுவதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என கூறிய ஜேவிபியினர் அந்த சட்டத்தின் கீழான கைதுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான தகவல்கள் ஊடகங்களிலே வெளியாகின. மாவீரர் தினம் கடைபிடிக்கப்படவில்லை என்று ஒருபோதும் கூற முடியாது. பிரபாகரனுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் இடப்படும் பதிவுகளுக்கு எதிராக போலீசார் செயற்பட்டுள்ளனர். ஆனால் பிரபாகரனை கடவுள் என விழித்து மாவீரர் தின நிகழ்வுகளை நடத்தியவர்கள் தொடர்பிலே எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமை கவலை அளிப்பதாக பொதுஜன பெரமுன தெரிவித்திருக்கிறது. எனவே பெரமுன தன்னுடைய நிலைப்பாட்டில் இருந்து மாறவில்லை. எனவே மக்களும் அவர்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். இந்த நிலைமையிலும் மாற்றங்கள் ஏற்படாது என்பதே வெளிப்படையான உண்மையாக இப்பொழுது பேசப்பட்டு வருகிறது. உள்ளூராட்சி தேர்தல் விசேட கலந்துரையாடல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சாதாரண தர பரீட்சைக்கு விண்ணப்ப தேதி நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்ப தேதி இந்த மாதம் 10ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வடதாரகையில் பழுது பயணிகள் அந்தரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிகட்டுவானில் இருந்து நெடுந்தீவு நோக்கி நேற்று மாலை 4 மணிக்கு பயணத்தை ஆரம்பிக்க வேண்டிய வடதாரகை பயணிகள் படகானது பழுதடைந்திருப்பதால் அங்கே சேவைகளை பெறுவதற்கு பயணிகள் அந்தரித்த நிலையில் இருந்ததாக செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். வடக்கில வாசல் வைக்கிறதும் வடதாரகைக்கு வருத்தம் வாரதும் புதுசில்ல கண்டியலோ என அவர் தெரிவித்திருக்கிறார். அதிகமான நாட்கள் வடதாரகை மற்றும் குமுதனி படகு ஆகியவை தங்களுடைய புனரமைப்பு பணிகளுக்காக அல்லது புனர் நிர்மாண பணிகளுக்காக சேவைகள் இடைநிறுத்தப்படுகின்ற விடயங்கள் நாங்கள் பல தடவை பத்திரிகைகளிலே பார்த்த விடயங்களாக இருக்கிறது. உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே பௌத்தரை பிளவுபடுத்த இரகசிய சதித்திட்டமாம் ஓமல்பே சோபித தேரர் பிதற்றுகிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இவர் கடந்த காலங்களிலே அரசுக்கு எதிராக கருத்துக்களை கடுமையாக தெரிவித்து வந்ததும் பின்னர் இவருக்கான பதவிகள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து அவர் மௌனம் காத்த விடயங்களையும் நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இடைவெளி எடுக்கும் பந்துல குணவர்த்தன என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது அரசியலிலே இடைவெளி எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே ஜப்பான் திட்டங்களை மீளக் கோரும் சஜித் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. சஜித் பிரேமதாச மற்றும் ஜப்பான் தூதுவர்களுக்கு இடையிலே சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது இடைநிறுத்தப்பட்ட திட்டங்களை மீள ஆரம்பிக்குமாறு சஜித் பிரேமதாஸ் அவர்களால் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதிகார பகிர்வு தேவையில்லை, தெற்கில் போர்க்கொடி என்கின்ற செய்திகள் பார்க்கப்படுகிறது. பிரதம நீதியரசராக பதவியேற்கிறார் முருது என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உயர் நீதிமன்ற நீதியரசர் முருது பெர்னாண்டோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே நேற்று திங்கட்கிழமை சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய ஓய்வு பெற்ற நிலையில் முருது பெர்னாண்டோ இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ரா சம்பந்தன் அவர்களுடைய இல்லம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் ரா சம்பந்தனின் உத்தியோகபூர்வ இல்லம் அவர் இறந்து 5 மாதங்களின் பின்னர் நீதித்துறை, அரசு நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபை உள்ளூராட்சி மற்றும் தொழில் அமைச்சின் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. உத்தியோகபூர்வ இல்லத்தை கையளிப்பதற்கு அமைச்சு 5க்கு மேற்பட்ட நினைவூட்டல்களை வழங்கியிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. கொழும்பு 7இல் இருக்கக்கூடிய இந்த உத்தியோகபூர்வ இல்லம் சம்பந்தனுக்கு 2015ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. அவர் இறந்து இப்பொழுது 5 மாதங்கள் அவர் சார்ந்தோரால் அந்த வீடு கையளிக்கப்படாமல் இருந்திருக்கிறது. இது tamil அரசியல்வாதிகளுக்கும் tamil மக்களுக்கும் ஒரு விதமான ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்துகின்ற விடயமாகவே அமைந்திருக்கிறது. பரீட்சை முடிந்ததும் தேர்தல் அறிவிப்பு தேர்தல் திணைக்களம் தீர்மானித்திருக்கிறது. அதாவது கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை முடிந்த பின்னரே உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று கொழும்பு தகவல்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே பல்வேறு செய்திகள், அதாவது தென்மராட்சியிலே வெண்திர தத்தி என்கின்ற வெண்ணிற தத்தியினுடைய அந்த தாக்கம் இருக்கக்கூடிய விடயங்கள், இதனால் தென்னை பயிர் செய்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வீழ்ச்சிகள் அல்லது அதில் இருந்து பெறக்கூடிய நன்மைகளுக்கான குறைவுகள் போன்றவை பேசப்படுகிறது. இதே நேரத்திலே வீட்டிலிருந்து ஒரு அச்சுறுத்தல் வட்டு போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. பெங்கால் புயலால் மக்களினுடைய இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது இலங்கையில் அல்ல, இலங்கையில் பாதிக்கப்பட்டிருந்தது. மிக பெரும் பாதிப்பை இலங்கை சந்தித்திருந்தது. ஆனால் இப்பொழுது அது நகர்ந்து சென்னையிலே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ட்ரம்ப் பதிவால் பரபரப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவை அழிக்க கடுமையாக போராடிய இடதுசாரி பைத்தியங்களுக்கு நன்றி என அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்க உள்ள ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்திலே கூறியிருப்பதானது பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவை அழிக்க இடதுசாரி பைத்தியங்களால் கடுமையாக உழைத்து பரிதாபமாக தோல்வியடைந்திருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் அவர் பதிவு செய்திருக்கிறார். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மாவீரர்களை நினைவேந்த தமிழர்களுக்கு முழு உரிமை உண்டு, வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார். வடக்கு கிழக்கிலே வாழும் தமிழர்கள் தமது உறவுகளை நினைவு கூறுவதற்கு அல்லது மாவீரர்களை நினைவேந்த முழுமையான உரிமை உண்டு. தெற்கு அரசியலிலே புறக்கணிக்கப்பட்டவர்களே மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை மீண்டும் தோற்றுவிக்க முயற்சிக்கிறார்கள் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே ஒதியமலை படுகொலை 40வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அந்த செய்தியை மேலும் நாங்கள் பார்க்கலாம். முல்லைத்தீவு ஒதியமலை கிராமத்திலே 1984ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 2ஆம் தேதி அன்று இலங்கை இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட 32 tamil மக்களினுடைய 40வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று உணர்வு எழுச்சியோடு கொண்டாடப்பட்டிருக்கிறது, அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் ஒதியமலை கிராமத்திலே படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட நினைவு தூவி வளாகத்திலே குறித்த நினைவேந்தல் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த வகையிலே படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கு ஈகை சுடர் ஏற்றப்பட்டதோடு நினைவு தூவிகளுக்கு மலர் தூவி மலர் மாலை அணிவித்து உறவுகளால் உணர்வுபூர்வமாக அஞ்சலிக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து குறித்த நினைவிட வளாகத்திலே நினைவேந்தல் கூட்டம் ஒன்றும் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் ஒதியமலை பிள்ளையார் ஆலயத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு விசேட ஆத்மசாந்தி வழிபாடுகளும் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் யாழ் இளைஞர்கள் கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்ட விடயம் ஆதாரமற்ற குற்றச்சாட்டென ரஷ்ய தூதரகம் மறுத்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பாராளுமன்றம் இன்று கூடுகிறது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது பாராளுமன்றம் இன்று காலை 9:30 மணியளவிலே சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையிலே கூட உள்ளதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. தொண்டமனாறு நீரோட்டத்தில் இழுத்துச் செல்லப்பட்ட சடலம் என்கின்ற செய்தியானது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. கல்வி அமைச்சுக்கு முன் போராட்டம், 2 போலீசார் காயமடைந்திருக்கிறார்கள், 3 கைதாகி இருக்கிறார்கள். அது குறித்த செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழுவே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் தம்மை ஆசிரியர்களாக பதிவு செய்யுமாறு கோரியிருக்கிறார்கள். பல்வேறு வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட பின்னரும் தமக்கான தீர்வுகள் கிடைக்கவில்லை என அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கருத்து பதிவு செய்திருக்கிறார்கள். அங்கே கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கே போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள் தம்மை சாராத ஒருவரையும் அந்த போராட்டத்திலே இனம் கண்டு போலீசாரிடம் கையளித்ததாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கிளிநொச்சி மாவட்டத்தின் பொருளாதார நிலை தொடர்பிலே கிளிநொச்சி பதில் அரசு அதிபருடன் சுவிஸ் அதிகாரிகள் கலந்துரையாடல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சுதுமலையில் கிணற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மீனவர் பிரச்சினைக்கு விரைவிலே நிரந்தர தீர்வு கடற்தொழில் பிரதி அமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். நாட்டில் உள்ள மீனவர்கள் எதிர்நோக்கி வருகின்ற பிரச்சினைகளுக்கு விரைவிலே நிரந்தர தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என கடல் தொழில் அமைச்சர் TG ரத்ன கமகே உறுதியளித்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. உணவு வழங்க மறுத்தார் என கிராம சேவகருடன் தர்க்கம், கற்கோவளத்திலே இருவர் கைதாகி இருக்கிறார்கள். இது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே உயர்தர பரீட்சையின் பின்னரே உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு தேர்தல் ஆணையகம் முடிவெடுத்திருக்கிறது. அரிசி விலையை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர் சங்கம் இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறது. இன பிரச்சனைக்கு தீர்வாக புதிய அரசியல் சாசனம் வேண்டும், செல்வம் எம்பி பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்திலே வரலாற்றை பொய்யாக்குகின்ற புலம்பெயர் அமைப்புகள் தேரர் ஒருவர் சாடியிருக்கிறார். மேலும் செய்திகளிலே ICC தலைவராக ஜெய்ஷா பதவியேற்றிருக்கிறார். மேலும் ஆப்கானுக்கு எதிரான போட்டி சாருஜன் சதம்பிளாசி அசத்தல். நேற்றைய தினம் நாங்கள் இவ்வாறான செய்திகள் குறித்து முக்கியமான பார்வையை செலுத்தியிருந்தோம். தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது tamil மக்கள் மீதான மனித உரிமை மீறல் குற்றவாளிகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தப்படுவார்களா? பிரிட்டன் அரசிடம் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட உமா குமரன் MP கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இலங்கையை பாரப்படுத்துவது தொடர்பாக கடந்த கால மீறல்கள் தொடர்பாக பொறுப்பு குரலை உறுதிப்படுத்த வேண்டும் என முன்னர் கூறிக்கொண்டிருந்த கடப்பாடுகளை தற்போது நிறைவேற்றுவீர்களா என பிரிட்டனுடைய வெளிவிவகார செயலாளர் டேவிட்டிடம் அந்த நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் கேள்வி எழுப்பியிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேங்காய் விலை 200 ரூபாவை எட்டியிருக்கிறது. நாட்டிலே தற்போது சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவி வருவதால் தேங்காய் விலையை அதிகளவில் உயர்த்த வேண்டியிருக்கிறது. இதன்படி சந்தையிலே தேங்காய் ஒன்றின் விலை 200 ரூபாய் வரை அதிகரித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உக்ரைன் போரிலே யாழ் இளைஞர்கள் ரஷ்ய தூதரகம் முற்றாக மறுத்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிடுமாறு நிர்பந்திக்கப்பட்டிருப்பதாக இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் மறுத்திருக்கிறது. இந்த தகவலை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கக்கூடிய ரஷ்ய தூதரகம் இதனை தெரிவித்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அண்மையிலே பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல அழைத்துச் செல்வதாக கூறி முகவர் ஒருவர் தமது பிள்ளைகளை அழைத்துச் சென்றதாகவும் அவர்களை உக்ரைன் இராணுவத்திலே சேர்த்ததாகவும் அண்மையிலே பெற்றோர்களால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்தே ரஷ்யா இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கிறது. புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு, அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்க பரிந்துரை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது.
கிணற்றில் விழுந்து பூசகர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி சுதுமலை சம்பவத்திலே சுதுமலையிலே பதிவாகி இருக்கிறது. சுதுமலை தெற்கு பகுதியிலே கிணற்றிலே குளித்துக் கொண்டிருந்த போது தவறி விழுந்த பூசகர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கல்வி அமைச்சுக்கு முன்னர் நியமனம் கோரி போர் கைதான அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு விளக்கமறியல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பிரபாகரனுக்கு கேக் புலிக்கொடி ஏற்றல் வழக்கை ஒத்தி வைத்தது நீதிமன்றம் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. உணவை வழங்க மறுத்த கிராம சேவகர் தட்டி கேட்ட இருவருக்கு மறியல் நீதி கோரி பருத்தித்துறையிலே ஆர்ப்பாட்டம் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவான செய்திகள். உட்பக்கத்திலே உள்ளூராட்சி சபை தேர்தல் எப்போது, உயர்தர பரீட்சை முடிவடைந்த பின்னர் அறிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்கப்படுகிறது. வீடு வீடாக ஈஸ்டர் முட்டை விற்ற சிறுவன் உலகின் முதல் பணக்காரனானது எப்படி, நேற்றைய தினமும் இது குறித்து பார்த்திருந்தோம். இன்று பாகம் 2 அது குறித்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே முல்லை மாவட்டத்திலே 23,930 ஏக்கர் 23,930 ஏக்கர் நெற்செய்கை வெள்ளத்திலே மூழ்கியதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தென்மராட்சியில் தேங்கியிருந்த வெள்ள நீர் மோட்டார் மூலம் கடலுக்கு கடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. சீனாவிலே உலகின் பெரிய தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 1000 மெட்ரிக் டன் 7 லட்சம் கோடி பெறுமதி என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே டொலரை எதிர்த்தால் 100% வரி விதிக்கப்படும், பிரிக்ஸ் நாடுகளுக்கு ட்ரம்ப் மிரட்டல் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே பழங்கால புத்தர் சிலையை திருடிய 2 தேரர்கள் உட்பட 3 கைதாகியிருக்கிறார்கள். வாட்ஸ்அப் ஊடுருவல் குறித்த முறைப்பாடுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த செய்திகளும் இன்றைய தினம் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கடந்த சில வாரங்களில் மாத்திரம் சுமார் 74 முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Facebook மற்றும் வாட்ஸ்அப்புக்கு இடையிலான அந்த தொடர்புகளை பயன்படுத்தி மக்களோடு தொடர்பு கொண்டு இரகசிய இலக்கத்தை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக பல்வேறு முறைகேடுகள் இடம்பெறுகின்றதை நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைய தினம் பத்திரிகைகளிலும் தரப்பட்டிருக்கிறது. எனவே யாரென தெரியாதவர்கள் தொலைபேசியிலே இரகசிய இலக்கங்களை கேட்கின்ற போது அதனை வழங்கக்கூடாது என்கின்ற விடயங்கள் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அதே நேரத்திலே பணம் கேட்கின்ற போது அதனை தொலைபேசி மூலமாக அழைத்து உறுதிப்படுத்தி பணங்களை அனுப்பி வைக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. மாகாண சபை முறைமையை அகற்ற முடியாது, இதனை ஏற்கவும் முடியாது, டில்வின் கருத்துக்கு மனோ பதிலடி. இதுவே இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம், ஆனால் இன்றைய மாகாண சபை முறைமை என்பது tamil மக்களின் போராட்டங்களால் கிடைக்கப்பெற்றது. ஆகவே அதனை நாம் எதிர்க்கப் போவதும் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த தேர்தலுக்கு முன்னர் என்னிடம் நேரடியாக கூறியிருக்கிறார். பல tamil தலைவர்களிடமும் அவர் இந்த கருத்தை கூறியிருப்பதை நான் அறிவேன். இப்போது மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் கூறுகிறார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு. இதனை அவர்கள் தெளிவுபட அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்களை திரு மனோகணேசன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். டில்வினின் கருத்து அரசின் நிலைப்பாடாக கேள்வி எழுப்புகிறார் சத்தியலிங்கம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வாவின் கருத்து அரசாங்கத்தின் கருத்தாக நிலைப்பாடாக இருக்கிறதா என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என வைத்தியர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இனப்பிரச்சனையை தீர்க்கும் வகையிலே புதிய அரசியலமைப்பு அமைய வேண்டும், அரசிடம் கோருகிறார் செல்வம் எம்மி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இன்று பாராளுமன்றம் கூடுகிறது என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. கிணற்றுக்குள் தவறி விழுந்து பூசகர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். அந்த துயர செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு எட்டப்படும் கடல் தொழில் அமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். நாட்டில் உள்ள மீனவர்கள் எதிர்நோக்கி வருகின்ற பிரச்சனைகளுக்கு விரைவிலே தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என கடல் தொழில் பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதரன் மற்றும் கயேந்திரகுமார் சந்தித்து முக்கிய பேச்சு இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. புதிய அரசியலமைப்பிலே tamil மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு உள்வாங்கப்படுவதன் அவசியம் குறித்து அதனை இலக்காக கொண்டு அடுத்த கட்டமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உக்ரைனுக்கு எதிராக நடக்கின்ற யுத்தத்திலே யாழ் இளைஞர்கள் என்கின்ற விடயமானது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அதாவது ரஷ்ய தூதரகம் இதனை மறுத்திருக்கிறது. அதே நேரத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி அமைப்பாளராக கஜேந்திர கருணாதிலக நேற்று நியமனம் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.